வாழ்க்கைன்னு வந்துட்டாலே அது ஒரு போர்க்களம் தான்ப்பாங்கிற ஒரு முடிவுக்கு சின்ன வயசுலேயே இந்த ராசிக்காரங்க வந்திருப்பாங்க. தட்டு தடுமாறி வரதை விட போராடி போராடி தனக்கான அங்கீகாரம் பெற்று வரக்கூடியவங்களும் இவங்க தான். எத்தனை தடவை தான் கீழே விழுந்தாலும் தன்மானத்தை கீழே விட மாட்டாங்கங்க. நெளிவு சுழிவுன்னு ஒன்று கற்று வச்சிருந்தா என்னைக்கே வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருப்பாங்க. ஆனால் இவங்க கிட்ட அப்படி இல்லை. எதுவாக இருந்தாலும் மற்றவங்க கிட்ட உதவின்னு போய் கேட்டு நிற்கிறது உங்களுக்கு பிடிக்காது. வைராக்கியம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஆனால் அன்பான பேச்சு மட்டும் இவங்க கிட்ட மற்றவங்க கொடுத்துட்டா குழந்தையாவே மாறிடுவாங்க. அவங்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே வாழ்க்கையில இவங்களை பொறுத்த வரைக்குமே மற்றவங்க கிட்ட வளைஞ்சு போக தெரியாது. ஆனாலுமே மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வந்துட்டா ஓடி போய் உதவி செய்யக்கூடிய ஒரு குணங்கிறது உங்களுக்கு உண்டுங்க. அதே மாதிரி இவங்களுடைய குணங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபக்காரங்க தான். ஆனால் கோபம் இருக்கிற இடத்துல குணங்கிறது நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. எந்த ஒரு விஷயமா இருக்கட்டுங்க, மனசுல இருக்கக்கூடிய தைரியங்கிறது சிறப்பாக இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. சொல்ல வரக்கூடிய கருத்தையும் வெளிப்படையாக சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. நீதி நிறைய நிலைநாட்டக்கூடியவங்களும் இவங்க தான். சிக்கலான விஷயம், சிக்கலான வாழ்க்கை இருந்தால் கூட, ஒரு சூழ்நிலையை இவங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா கூட நீதி நெறி தவற மாட்டாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி மூத்தவங்களுக்கு பயப்படுவாங்க. வயசுல பெரியவங்களா இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. அவங்க சொல் பேச்சு கட்டி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தாய் மேலே அதிகப்படியான பாசம் இருக்குங்க. தாய் சொல்ல மந்திரம் இருக்கக்கூடியவங்களும் இவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையாக இருந்தாலும் அப்படிதான். பாசங்கிறது இருக்கும், ஆனால் அதை சரியாக வெளிப்படுத்த தான் தெரியாதுன்னு சொல்லலாங்க. தாயா தாரமாகிற தடுமாற்றங்கிறது இந்த ராசிக்காரங்க வாழ்க்கையில இல்லாமலாம் இருக்காது. எத்தனை ஏமாற்றம் தோல்வி வந்தாலும் அதை எல்லாமே சந்திச்சு முன்னுக்கு வரக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த தனுசு ராசி அன்புன்னு சொல்லலாங்க. குருவர் ராசி அதிபதியை கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசின்னு சொல்லலாம். பெரும்பாலுமே உங்களுக்கு குரு பகவான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் தொடர்ந்து முயற்சி கொடுத்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதி அதை நிறைவேற்றி தருவார். ஆனால் பெரும்பாலும் தனுசு ராசி அன்புகள் எதுவாக இருந்தாலும் அதை அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டுறாங்க. இதுதான் உங்களுக்கு பலவீனம்னு சொல்லலாம். வில்லேந்திருக்கக்கூடிய குதிரை வீரன் தான் உங்களுக்கு ராசி சின்னம். நீங்கள் ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டு அதை நிலையாக அதை நோக்கி நீங்கள் பயணிக்கப்படுறப்ப நீங்கள் எதை செஞ்சாலும் அது வெற்றியை தாங்க தரும். பெரும்பாலுமே இனி வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, பரிகாரங்கள் என்னென்ன, அதையுமே இந்த பதிவில் பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றம் கிடைக்குங்க. நிறைய அனுபவம் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் இந்த நேரம் நீங்கள் பாட அனுபவப்பட்டிருக்கிறீங்க. புது புது விஷயங்களை இனிமே நீங்கள் கற்றுக்க போறீங்கன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பு தான். வேலையிலையும் வியாபாரத்திலும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்குது. இந்த நேரத்தில் நிறைய விஷயங்கள் பொறுப்பாக நீங்கள் செயல்பட போறீங்க. அடுத்தவங்க ஆச்சரியப்படக்கூடிய வகையில் பொறுப்புங்கிறது இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். யார் என்ன சொன்னாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அது காதுல வாங்கக்கூடாது. கெட்ட விஷயத்தை மனசில் போட்டு குழப்பிக்கக்கூடாது. தேவையில்லாத சிந்தனை ஏற்படுத்தக்கூடாது. துணிச்சலாக இந்த நேரம் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா போதுங்க. இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி ஏற்படுத்துன்னு சொல்லலாங்க. எந்த விஷயத்தை செஞ்சாலும் விநாயகர் பெருமானுக்கு ஒரு வழிபாடு செஞ்சிருங்க. தொடர்ந்து இந்த விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசி அன்பர்கள் இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்ய பாருங்க. பார்வை இழந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவி செய்யணும். தந்தை இழந்த குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யணும். இப்படி செய்யறப்ப இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை உங்களால் முடிஞ்சவங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய பாருங்க. சொந்த கிராமத்தில் கோவிலில் ஏதாவது கோவில் திருப்பணி நடக்குது, கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. இனி அடுத்தடுத்து உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. கலசர தொழில்காரகன் புதன் குருவோட இணைஞ்சு ராசி இது வரைக்கும் பார்த்ததால தொழில நல்ல மாற்றம் உங்களுக்கு இருந்திருக்கும். இனி தொழில முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. நிறைய திட்டங்கள் ஏற்படுத்துவீங்க. வேலையிலுமே உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு தகுந்த மாதிரி நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் கண்ட கனவு பலிக்குன்னு சொல்லலாங்க. அற்புதமான கிரக சேர்க்கை அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்குள்ள காரணமே இல்லாத சண்டை சச்சரவு இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில இருந்திருக்கும். பெரும்பாலுமே உங்கள் பேச்சை உங்கள் வாழ்க்கை துணை கேட்டு நடந்திருக்க மாட்டாங்க. இதுலேயே மன ரீதியான பல போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்க. இனி குடும்பத்தில் அமைதி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல அமைப்பு தான். சம்பளம், கௌரவம் இது எல்லாமே இந்த நேரத்தில் கிடைக்கும். நிறைய வாய்ப்பு வேலையில காத்திருக்குது. திருமணமான தம்பதிகளாக இருந்தால், குழந்தை பாக்கியம் தடைப்பட்ட தம்பதிகளாக இருந்தாலும் இந்த நேரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் சகோதர உறவு வகையில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கும். உங்கள் மனசிருந்து செயல்பட மாட்டாங்க. இந்த நேரம் அவங்கக்கிட்ட உதவி நீங்கள் எதிர்பார்த்து நின்னாலும் உங்களுக்கு தர்ம சங்கடம் தான். அதனால இந்த நேரம் ஆசைகளை குறைச்சிக்கோங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுப விரய செலவும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கற்பனையாக தேவையில்லாத எண்ணத்தை மனசில் போட்டு குழப்பிக்கிறதை விட்டுட்டாலே இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் விசாரிக்காமல் முடிவெடுக்கக்கூடாது. நல்லா விசாரித்த பின்னாடி இந்த நேரம் தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்குது. அதுலேயுமே பெண்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் தொடர்ந்து வெள்ளிக்கிழமையானா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்ய பாருங்க. இது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். மனசுல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப உறவுகளால் ஏற்பட்டிருந்த கஷ்ட நஷ்டம் எல்லாமே இந்த வார காலகட்டங்களிலிருந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிச்சயத்த திருமணம் நல்ல முறையில் நடக்குங்க. எதிர் தொல்லுங்கிறது இருக்காது. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. பேச்சு திறமை சிறப்பாக இருந்துட்டா நீங்கள் விரும்பக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்பு தான். அதாவது பேச்சில் கொஞ்சம் இனிமையை கொட்டிக்க பாருங்க. நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நேரம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக இந்த நேரம் சிறப்பான நல்ல பலன் கிடைக்குங்க.
நிலம் வாங்கக்கூடிய முயற்சி கைக்கூடி வரும். அரசு வகையில் வருமானம் கிடைக்கும். வெளியூர் பயணம் இந்த நேரம் உண்டுங்க. வெளியூரில் இருக்கக்கூடியவங்க பூர்வீகத்துக்கு வரணும்னு ஆசைப்படக்கூடியவங்க இந்த நேரம் தொடர்ந்து நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம். சொந்த பந்தத்தோட மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அமைப்பு இருக்குது. கடன் தொல்லை குறைஞ்சு வரக்கூடிய நேரம் தான். இனிமையான இல்லற வாழ்க்கை அமையும். வேலையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மன அழுத்தம், டென்ஷனுங்கிறது இல்லாமலாம் இருக்காது. மற்றவங்க சொல்கிறத கேட்டு மனசு குழப்பிக்காமல் இருக்கிறத விட சுயமாக நீங்கள் முடிவெடுக்கிறது இந்த நேரம் நல்லது. இந்த நேரத்தில் உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் வழிபாட்டையும் மறந்துடாதீங்க. குரு பகவான் வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வருது ஒரு அற்புதமான பலன்களை உங்களுக்கு இந்த நேரத்தில் ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. உறவுக்காரங்க, சொந்த பந்தங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் அனுசரித்து தான் நீங்கள் போயாகணும். ஏன்னா உங்களுடைய மன நிலைமையை மற்றவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. குடும்பத்தில் கருத்து வேறுபாடு, சொந்த பந்த வகையில் கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருக்கணும்னா யார் சொல்கிறது நீங்கள் இந்த நேரம் கேட்டுக்கிறது வேண்டாம், செவி சாய்க்கிறது வேண்டாம். ராசியில் சுக்கிரன் இந்த நேரம் அமைஞ்சிருக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்த வரைக்குமே நண்பர்கள் வகையில் ஆதாயம் உண்டுங்க. இந்த நேரம் புதுசாக தொழில் முயற்சி திட்டமிட்டு நீங்கள் தொடங்கலாம். தங்கம், நகை மாதிரியான விஷயங்கள், ஆடை ஆபரணம் மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் மாதிரியான விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். அதாவது பண பரிவர்த்தனை மாதிரியான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பான நேரமாக அமைஞ்சிருக்குது. மாணவர்கள் இந்த நேரம் படிப்பில் கொஞ்சம் கூடுதலான ஆர்வம் காட்டுங்க. விளையாட்டுகளை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இந்த நேரம் நீங்கள் உற்சாகமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளியிடத்துல நேரம் தவறி சாப்பிட்றது வேண்டாம். இந்த நேரத்தில் கொஞ்சம் உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். ஆரோக்கியமான உணவு எடுத்துக்க பாருங்க. இந்த தொண்டை வலி, வாய்ப்புண் மாதிரியான பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு, தோல் அலர்ஜி மாதிரியான பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் பொறுத்த வரைக்குமே ஒரு நீர், மோர், இனிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்த மற்றவங்களுக்கு தானமாக கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரியான பாதிப்புங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு இல்லைங்க. சந்திரனோட இடமாற்றம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் இரவு பகலாக நீங்கள் உழைக்க வேண்டியதாக தான் இருக்கும். துணிச்சலோட சில முடிவுகள் எடுப்பீங்க. குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு விட்டு கொடுத்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெற்றவங்க இந்த நேரம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பிள்ளைகள் உங்களுக்கு பெருமைப்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தர போகிறாங்க. புதுசாக வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் குழந்தைகளுக்காக கல்வி சம்மந்தமாக கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு பண உதவி கேட்குறீங்கனாலும் சுணக்கம் இல்லாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. கோவில் வழிபாடு எல்லாமே செய்வீங்க. பெரிய மனிதர்களுடைய உதவி கிடைக்கும். மனசுல இருந்த சங்கடம் விலகும். சூரிய பகவானால நிறைய மாற்றம் காத்திருக்குது. அரசு வழியில நன்மை கிடைக்குங்க. பதவி உயர்வு, இடம் மாற்றம் மாதிரியான விஷயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நேரம் வெளியூர்ல வசிக்கக்கூடியவங்க சொந்த ஊருக்கு குடியேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. ரொம்ப நாள் கனவு நனவாகும். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் வரும். குடும்பத்துல சுபிட்சம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டிருந்த பிரச்சனை விலகும். சகோதர வகையில இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. மாமன் மைத்துனன் வழியில அன்பு ஆதரவு சிறப்பாக இருக்குது.
கூட்டு தொழில ஏற்பட்டது நெருக்கடி இல்லை. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. இந்த நட்சத்திரக்காரங்க இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்கள் குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது ரொம்ப நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் ராசிநாதன் குருவோட பார்வை இணைஞ்சிருக்கிறதால, சனி ராகு இருக்கிறதால எடுக்கிற வேலை வெற்றி, நினைக்கிற காரியம் நல்லபடியாக நடக்கும். தடப்பட்ட முயற்சி நல்லபடியாக முடியும். தைரியம் சிறப்பாக இருக்குதுங்க. லாபஸ்தானத்தில் ஜென்ம ராசிக்குள்ள குரு பார்வை இருக்கிறதால வருமானத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். முயற்சிக்கேற்ற வருமானம் கிடைக்கும். செல்வாக்கு அந்தஸ்து சிறப்பாக இருக்குது. இத்தனை நாளாக உங்களை பார்த்து உதாசனப்படுத்தினவங்க எல்லாமே இந்த உயர்வை பார்க்கக்கூடிய நிலைமை உண்டாகும். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வருங்க. எதிர்பார்க்கக்கூடிய பதவி கிடைக்கும். மனம் வாழ்க்கையில மனக்கசப்பை சந்திச்சவங்களுக்கு, வாழ்க்கை துணை இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு மறுமண முயற்சி சிறப்பாக இருக்குது. வேலை தேடக்கூடியவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய தகவல் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் சிறப்பாக இருக்குது. வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையுன்னு சொல்லலாங்க. வேலையிலுமே பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலையில நெருக்கடிங்கிறது இந்த நேரத்தில் இல்லை, சாதகமான நேரம் தான். இந்த நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மன் வழிபாடு செய்யறது நல்லது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்ச வேலை நல்லபடியாக நடக்கும். இது வரைக்கும் இருந்த பிரச்சனை நீங்கும். வேலையில இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய கனவு நனவாகும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கு ஏற்பட்டிருந்த இடைவெளிங்கிறது இந்த நேரம் குறையுங்க. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு செயல்படுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி சிறப்பாக இருக்குது. பெரியவங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. வராமல் இருந்த பண வருமானம் இந்த காலகட்டங்களில் கிடைக்குங்க. கொஞ்சம் முதியவங்களா இருந்தா உங்க உடல்நிலையில கவனமா இருங்க. மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை. இந்த நட்சத்திரக்காரங்க சிவபெருமான் வழிபாடு நீங்க செஞ்சுக்கிறது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. தனுசு ராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.